அனைவருக்கும் வணக்கம். குட்கா மற்றும் பான் மசாலாவுடன் கலந்த புகையிலையை மாநில அரசு தடை செய்யலாம். உச்ச நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரையில். சென்னை உயர் நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க முழு விவரத்தையும் பார்க்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை குட்கா மற்றும் பான் மசாலாவுடன் கலந்த புகையிலையை மாநில அரசு தடை செய்யலாம். சென்னை உயர்நீதிமன்றம். தமிழ்நாடு அரசு அரசிதழில் F S S A பிரிவு இருபத்தி ஆறு உடன் சேர்த்து படிக்கப்படும் பிரிவு தொண்ணூற்றி ரெண்டின் பிரிவு ஒன்று முதல் துணைப்பிரிவு இரண்டு வரையிலான பிரிவு ஒன்று இன் கீழ் வெளியிடப்பட்ட அறிக்கைக்கு எதிரான ரிட் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது. உச்சநீதிமன்றத்தால் இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை குட்கா மற்றும் பான் மசாலாவுடன் கலந்த புகையிலையை மாநில மாநிலம் கட்டுப்படுத்தலாம், தடை செய்யலாம் மற்றும் பறிமுதல் செய்யலாம் என்றும் இதற்கு முழு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு பாஸ் F S S A இன் பிரிவு இருபத்தி ஆறு உடன் சேர்த்து படிக்கப்பட்ட பிரிவு தொண்ணூற்றி ரெண்டின் துணைப்பிரிவு இரண்டின் பிரிவு ஒன்றின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியிடப்பட்ட மாநில அறிவிப்புக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவில் நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்தது. மேற்கூறியவற்றின் அடிப்படையில் நிபுணர் குழுவால் இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை மனுதாரர் எங்கு உற்பத்தி செய்யப்படாத புகையிலையை சேமித்து வைத்தாலும், விற்பனை செய்தாலும் அல்லது கொண்டு சென்றாலும் அதில் பிரதிவாதிகள் தலையிடக்கூடாது. இருப்பினும் குட்கா மற்றும் பான் மசாலாவுடன் புகையிலையை கல கலக்கப்பட்டால் அதற்கு முழுமையான தடை இருந்தால் அதை கட்டுப்படுத்தலாம், தடை செய்யலாம் மற்றும் பறிமுதல் செய்யலாம் மற்றும் மேலும் நடவடிக்கை எடுக்கலாம். மாண்புமிகு உச்சநீதிமன்றம் பெரிய பிரச்சனையை கையாண்டு இறுதி தீர்ப்பு வழங்கும் வரை மற்றும் நிபுணர் குழு தனது அறிக்கையை சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்திற்கு சமர்ப்பிக்கும் வரை இந்த இடைக்கால ஏற்பாடு தொடர வேண்டும் என்று நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் கூறினார். புகையிலை அல்லது மெல்லும் புகையிலையின் பகுப்பாய்வு அமலாக்கம் தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்க இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஆணையம், உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை ஆணையர், ஒழுங்குமுறை இணக்கம் இயக்குனர் பிறப்பித்த அறிவிப்பை மேலும் தொடர முடியாது என்று பெஞ்ச் கூறியது. மனுதாரர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரியும் பிரதிவாதிகள் சார்பாக ஏ ஏஜி பி குமரேசன் ஆஜரானார். உண்மை பின்னணி. F S S A இன் பிரிவு இருபத்தி ஆறு உடன் படிக்கப்படும் பிரிவு தொண்ணூற்றி ரெண்டின் துணைப்பிரிவு ரெண்டின் பிரிவு ஒன்றின் கீழ் மாநிலத்தால் வெளியிடப்பட்ட அறிவிப்பையும் உணவு பாதுகாப்பு அதிகாரியால் பிறப்பிக்கப்பட்ட அதன் விளைவாக உத்தரவு மற்றும் நியமிக்கப்பட்ட அதிகாரி மேல்முறையீட்டு அதிகாரியால் சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஏழு நாலின் கீழ் நடவடிக்கைகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தொடர்பையும் இந்த ரிட் மனு சவால் செய்தது. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் விற்பனை மீதான தடை மற்றும் கட்டுப்பாடு விதிமுறைகள் இரண்டாயிரத்தி பதினொன்று உடன் படிக்கப்படும் சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஏழு நாலின் கீழ் இந்த உத்தரவு உறுதிப்படுத்தப்பட்டது. மனுதாரர் மெல்லும் புகையிலை விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபட்டிருந்தார். மேலும் பிரதிவாதிகள் பச்சையான புகையிலையை தடை செய்யப்பட்ட உணவுப் பொருளாக கருதுவதாகவும் அதன்படி அது வேதியியல் பகுப்பாய்விற்கு அனுப்பப்பட்டதாகவும் புகார் அளிக்கப்பட்டது. அதில் ஜீரோ புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அளவுக்கு நிக்கோடின் இருப்பதாகவும் அதன் அடிப்படையில் மனுதாரரின் மெல்லும் வெட்டப்பட்ட புகையிலை இலைகள் மனித நுகர்வுக்கு பாதுகாப்பற்றவை மற்றும் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பவை என்று உணவு பாதுகாப்பு அதிகாரி முடிவு செய்தார். இதனால் வேதனையடைந்த மனுதாரர் மேல்முறையீட்டு ஆணையத்தில் மேல்முறையீடு செய்தார். அது அதை நிராகரித்தது. உணவு ஆய்வாளரின் அறிக்கை சட்டப்பூர்வமாக பராமரிக்கக்கூடியது மற்றும் நிலையானது என்று உறுதிப்படுத்தியது. எனவே மனுதாரர் உயர்நீதிமன்றத்தை அணுகினார். பகுத்தறிவு வழக்கறிஞரின் வாதங்களை கேட்ட உயர்நீதிமன்றம் புகையிலை மெல்லுவதற்கு மட்டும் தடை விதிக்கப்பட்டால் புகையிலை புகைப்பதற்கு இதே போன்ற தடை இல்லாமல் அது ஒரே மூலப்பொருளை கொண்ட இரண்டு தயாரிப்புகளை தயாரிப்பதில் ஈடுபடும் இரண்டு வகை வீரர்களிடையே மட்டுமே பாகுபாடு காட்டும் என்பது மற்றொரு காரணம். அதை தவிர புகையிலை புகைப்பதற்கு உற்பத்தி, உற்பத்தி நிலை, விற்பனை, போக்குவரத்து போன்றவற்றிற்கும் எந்த தடையும் இல்லை. அதே நேரத்தில் புகையிலை மெல்லுவதற்கு தடை உள்ளது. எனவே இது தெளிவாக பாகுபாடு காட்டுவதாகவும் இரு வடிவங்களிலும் புகையிலை தீங்கு விளைவிக்கும் மற்றும் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பதாகவும் இருப்பதால் அது அதிகமாக இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஒரு நீதிமன்றம் ஒரே குரலில் பேச வேண்டும் என்றும் அது தனித்துவமானதாக இருக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் வலியுறுத்தியது. எனவே ஒரு பிணைப்பு முன்னுதாரணமாக இருக்கும் பொழுது வேறுபட்ட பார்வை கருத்து கொண்ட ஒரு தனி நீதிபதி தீர்ப்பில் தனது கருத்தை வெளிப்படுத்த முடியாது. மேலும் தனி நீதிபதி டிவிஷன் பெஞ்ச் வழங்கிய முடிவுக்கு கட்டுப்படுகிறார். இந்த நீதிமன்றத்தின் இரண்டு டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்புகளும் இந்த நீதிமன்றத்தின் கற்றறிந்த தனி நீதிபதியின் ஒரு தீர்ப்பும் உள்ளன. இவை புகையிலை சட்டத்தின் பிரிவு மூணு ஜேயின் கீழ் உணவு என்ற வார்த்தையின் வரையறைக்குள் வரும் என்று தொடர்ந்து கூறி வருகின்றனர் கூறி வருகின்றன. எனவே தனி நீதிபதி இந்த நீதிமன்றம் இந்த வழியில் செயல்பட வேண்டும். இறுதியில் இந்த விவகாரம் மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தை எட்டியுள்ளது. மேலும் இந்த பிரச்சனையில் மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் எடுக்கும் இறுதி முடிவுக்காக இந்த நீதிமன்றம் காத்திருக்க வேண்டும் என்று அது மேலும் கூறியது. அரசு அரசிதழில் வெளியிடப்பட்ட மாநிலத்தால் வெளியிடப்பட்ட ஆட்சேபனைக்குரிய அறிவிப்பில் தலையிட முடியாது என்று நீதிமன்றம் மேலும் குறிப்பிட்டது. இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையத்தால் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிடப்பட்ட ஒழுங்குமுறையை கவனத்தில் கொள்வது பொருத்தமானது. இந்த ஒழுங்குமுறையில் தமிழ்நாடு அரசின் உணவு பாதுகாப்பு மற்றும் மருத்துவ நிர்வாகத்துறை ஆணையருக்கு சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் அமைக்கப்பட்ட ஒரு நிபுணர் குழு இந்த சட்டத்தின் கீழ் புகையிலையை மெல்லும் புகையிலையை அமலாக்குவது தொடர்பான இந்த பிரச்சனையை பரிசீலித்து வருவதாகவும் இந்த விஷயத்தில் மறு உத்தரவு வரும் வரை புகையிலை அல்லது மெல்லும் புகையிலையின் பகுப்பாய்வு அமலாக்கம் தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையும் நிறுத்தி வைக்குமாறு அறிவுறுத்தப்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிபுணர் குழுவால் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை என்றும் இந்த நீதிமன்றத்தின் முன் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று அது குறிப்பிட்டது. அதன்படி உயர்நீதிமன்றம் ரிட் மனுவை தள்ளுபடி செய்தது. மேற்கொண்டு வழக்கில் வரக்கூடிய சட்டப்பிரிவுகளை பார்ப்போம். உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் பிரிவு இருபத்தி ஆறுடன் சேர்த்து படிக்கப்பட்ட பிரிவு தொண்ணூற்றி ரெண்டின் துணைப்பிரிவு ரெண்டு இன் பிரிவு ஒன்று.
என்பது உணவுப் பொருட்களின் பாதுகாப்பு மற்றும் தரத்தை உறுதி செய்வதற்காக உணவு வணிகர்கள் பின்பற்ற வேண்டிய விதிகளை பற்றியது. குறிப்பாக இந்த விதி உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்படும் சேர்க்கை பொருட்கள், அவற்றின் அளவு மற்றும் அவற்றின் பயன்பாடு ஆகியவற்றை கட்டுப்படுத்துகிறது. விளக்கம் பிரிவு இருபத்தி ஆறு. இந்த பிரிவு உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் கீழ் உணவுப் பொருட்களின் பாதுகாப்பு மற்றும் தரத்திற்கான விதிகளை உருவாக்குகிறது. பிரிவு தொண்ணூற்றி ரெண்டு துணைப்பிரிவு ரெண்டு பிரிவு ஒன்று. இந்த பிரிவு இருபத்தி ஆறின் கீழ் உருவாக்கப்பட்ட விதிகளை மீறுவதற்கான அபராதங்களை வழங்குகிறது. குறிப்பாக உணவுப் பொருட்களின் சேர்க்கை பொருட்களை பயன்படுத்தும் போது அந்த பொருட்களின் அளவு மற்றும் அவற்றின் பயன்பாடு குறித்து விதிகளை மீறுவது அபராதத்திற்குரிய குற்றமாகும். உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு. இந்த சட்டம் இந்தியாவில் உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகளை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையம் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. இது இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையத்தின் சுருக்கமாகும். சுருக்கமாக உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு பிரிவு இருபத்தி ஆறு உடன் சேர்த்து படிக்கப்பட்ட பிரிவு தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு ஒன்று ஆனது உணவுப் பொருட்களின் சேர்க்கை பொருட்களை பயன்படுத்துவதற்கான விதிமுறைகளை மீறுவது மற்றும் உணவுப் பொருட்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தவறுவதும் போன்ற செயல்களுக்கு அபராதம் விதிக்க வழிவகை செய்கிறது. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் விற்பனை மீதான தடை மற்றும் கட்டுப்பாடு விதிமுறைகள் இரண்டாயிரத்தி பதினொன்று உடன் படிக்கப்படும் சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி ஏழு நாலு ஒரு குறிப்பிட்ட வகை உணவுப் பொருளை விற்பனை செய்ய தடை அல்லது கட்டுப்பாடு விதிக்கிறது, இந்த உணவுப் பொருட்கள் பாதுகாப்பானது அல்ல என்று கருதப்படும் போது. விளக்கம் பிரிவு நாற்பத்தி ஏழு நாலு உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டம் இரண்டாயிரத்தி ஆறின் கீழ் செய்யப்பட்ட விதிமுறையானது உணவுப் பொருள் பாதுகாப்பானது இல்லை என்று கண்டறியப்பட்டால் அந்த உணவுப் பொருளை விற்பனை செய்ய தடை விதிக்கிறது அல்லது சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. எப்போது தடை விதிக்கப்படும்? உணவுப் பொருள் பாதுகாப்பற்றது என்று கண்டறியப்பட்டால், அது நுகர்வோருக்கு தீங்கு விளைவிக்கும் என்று கருதப்பட்டால் அல்லது விதிமுறைகளுக்கு இணங்கவில்லை என்றால் உணவு வணிக ஆபரேட்டர் ஆபரேட்டர்கள் உடனடியாக அந்த உணவை சந்தையிலிருந்து நுகர்வோர்களிடமிருந்து திரும்பப் பெற வேண்டும். எப்படி தடை விதிக்கப்படும்? சட்டத்தின் கீழ் உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம் இந்த விதிமுறைகளை அமல்படுத்துகிறது மற்றும் உணவுப் பொருட்களை ஆய்வு செய்து பாதுகாப்பற்றதாக கண்டறியப்பட்டால் தடை விதிக்க அல்லது கட்டுப்பாடு விதிக்க அதிகாரம் உள்ளது. எதற்காக இந்த விதிமுறை? பொதுமக்களின் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக இந்த விதிமுறை உள்ளது. உணவு வணிக ஆபரேட்டர்கள் தங்கள் உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக வைத்து தரமான உணவை மட்டுமே விற்பனை செய்வதை இந்த விதிமுறை உறுதி செய்கிறது. உதாரணமாக, உணவுப் பொருள் கலப்படமாக இருந்தால் அல்லது அதில் அனுமதிக்கப்படாத சேர்க்கைகள் இருந்தால் அது பாகா பாதுகாப்பற்றதாக கருதப்படும். மேலும் விற்பனைக்கு தடை விதிக்கப்படலாம். புகையிலை சட்டத்தின் பிரிவு மூணு ஜே என்பது சிகரெட் மற்றும் பிற புகையிலை பொருட்கள் விளம்பரம் மற்றும் வர்த்தகம், உற்பத்தி, வழங்கல் மற்றும் விநியோகத்தை தடை செய்தல் சட்டம் இரண்டாயிரத்தி மூணின் கீழ் வரையறுக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். இது உற்பத்தி என்ற வார்த்தையின் பொருளை விளக்கு விளக்குகிறது. இது வரையறைக்குள் சிகரெட்டுகள், சுருட்டுகள், பீடி, புகையிலை, பான் மசாலா மற்றும் புகையிலையுடன் தொடர்புடைய வேறு எந்த பொருளும் உள்ளடங்கும். புகையிலை சட்டத்தின் பிரிவு மூணு ஜே பொதுவாக உற்பத்தி என்ற வார்த்தையை வரையறுக்கிறது. இதில் சிகரெட்டுகள், சுருட்டுகள், சுருட்டுகள், பீடி, சிகரெட்டு, புகையிலை, குழாய் புகையிலை, குட்கா புகையிலை, மெல்லும் புகையிலை, பான் மசாலா அல்லது புகையிலை அல்லது அதன் பெயரால் அழைக்கப்படும் எந்த மெல்லும் பொருள்களையும் உள்ளடக்கியது. இந்த பிரிவு சட்டம் இரண்டாயிரத்தி மூணு இன் கீழ் புகையிலை பொருட்கள் தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்துகிறது. குறிப்பாக விளம்பரம் மற்றும் வர்த்தகம், உற்பத்தி, வழங்கல் மற்றும் விநியோகம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. எனவே பிரிவு மூணு ஜே என்பது புகையிலை சட்டத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது புகையிலை பொருட்களின் உற்பத்தி மற்றும் வரையறைகளை விளக்குகிறது மற்றும் அதன் மூலம் சட்டம் இயற்றப்பட்ட நோக்கங்களை நிறைவேற்றுகிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நமது யூடியூப் சேனலில் இணைந்து சட்ட விழிப்புணர்வு பதிவுகளை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.